ஹாய், வணக்கம். இன்றைக்கி சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல வந்து காய்கறிலாம் கேரட், பீன்ஸு எல்லாம் நறுக்கி வச்சுட்டோமா, அதை வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம்லாம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சதை தாளித்து விட்டு வணக்கிட்டுருக்கேன். நல்லா வணங்கிட்டுருக்கு வெங்காயம். வெங்காயம் வணங்கிடுச்சு. வெங்காயம் வணங்கிட்டுருக்குங்க. அடுத்தது காய்கறி காய்கறி போட்டு நல்லா வேக வைக்கணும். அதில் நல்லா மஞ்சள் பொடி, லைட்டாக மஞ்சள் பொடி, லைட்டாக பூஞ்சி பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதில் வந்து நான் இன்னொரு காயும் போட்டிருக்கேன். அதாவது நூக்கல்னு சொல்கிற காய் போட்டிருக்கேன். பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு நூக்கல் போட்டிருக்கேன். பூண்டு இஞ்சி பேஸ்ட் லைட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் பதார்த்தம் சாப்பிட்றோம் இல்லையா, அது கொஞ்சம் ஜீரணமானதுக்கு போட்டு எல்லாம் நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் இதாகிடுச்சு, வெந்து சுண் தண்ணி சுண்டா சுண்டி போச்சு. அப்புறம் காய்கறி வெந்துருச்சு நல்லா. வெந்தோடனே தேங்காய் போட்டு துருவி நல்லா போட்டு ஒரு நல்ல கிளறு கிளறி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கிளறி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி, சப்பாத்திக்கு மாவு பிணையும் போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கிற மாதிரி லைட்டாக புதினா தழை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் கட் பண்ணி போட்டு அதை கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ண எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி ச உப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பால் வேணாலும் ஊற்றிக்கலாம். சப்பாத்தி மாவு பிணையும் போது ஊற்றி நல்லா உப்பு லைட்டாக போட்டு பிணைஞ்சி வச்சுக்க பிணைஞ்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் விட்டுட்டோம்னா மாவு நல்லா இதாகிடும். அப்புறம் நம்ம அதை வந்து நல்லா தேய்ச்சி விட்டு இந்த காய்கறி இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் அதை எடுத்து முக்கோணமாக மடித்து வச்சுட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சிட வேணும். அவ்வளோதான். பாருங்கள், சமோசா ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பிள்ளைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா அவசரத்துக்கு செய்கிறது இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள்.